Serial actor Rihanna and Athaan boutique இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் என்ன பிரச்சனை அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. தெரியாமல் நிறைய பேர் திட்டவும் செய்றீங்க. உண்மையாக என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணும்னா அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. கண்டிப்பாக நான் என்ன நடந்துச்சுங்கிறத கிளியராக சொல்கிறேன். இப்போ நீங்கள் நினைக்கலாம் நீ ஏன் இந்த வீடியோ போடுறேன்னு, சப்போர்ட் பண்ணிட்டு ஏன்பா அத்தான் பொட்டிக் அந்த அவங்கள வந்து இப்படி பேசுனாங்க தப்புன்னு சொல்லி நான் வீடியோ போட்டதுக்கு என்னை கமெண்ட்ல அவ்வளோ கழுவி கழுவி ஊற்றிருக்கீங்க இல்லையா, அதுக்காக தான் அந்த வீடியோ. ஏன் இப்படி வந்து சப்போர்ட் பண்ணுற, எதுவும் காசு கீஸ் கொடுத்துட்டாங்களா அப்படின்ட்டு. நான் வந்து சப்போர்ட் பண்ணினேன் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு விஷயம் நடந்திருக்கு. நம்ம ரிஹானா இருக்காங்க இல்லையா, ரிஹானாவோட சேனல் இன்ஸ்டா ஐடி இருக்கு இல்லையா, ஒரு லட்சம் பேருக்கு மேலே இருந்த இன்ஸ்டா ஐடியவே ஸ்ட்ரைக் அடித்து ரிப்போர்ட் பண்ணி அந்த ஐடியவே பேன் பண்ணியிருக்காங்க. அதுவே எனக்கு தெரியலைங்க. பல கமெண்ட்ஸை பார்த்ததுக்கப்புறம் தான் ஆமாம் நம்மளும் உங்களை ஃபாலோ பண்ணியிருந்தோமே அந்த ஐடி எங்கன்னு நானும் போய் அப்புறம் தேடுற அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்துருச்சு. அத்தான் பொட்டிக்னு சொல்கிறத விட சரஸ்வதி பொட்டிக், ஏன்னா இப்போ எல்லாரும் அதான் ஒரு மாதிரி சொல்லி ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, நம்ம அந்த மாதிரி வச்சுக்கலாம், ஓகேங்களா. சரஸ்வதி பொட்டிக் அவங்ககிட்ட வந்து நம்ம ரிஹானா வந்து சாரி வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க, சரிங்களா. ஃபர்ஸ்ட் ஒரு சாரி வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு அந்த சாரி அவ்வளோவா நல்லா இல்லை. நல்லா இல்லைன்னா நெக்ஸ்ட் சாரி வாங்கணுமா வாங்கக்கூடாதா? கண்டிப்பாக வாங்கக்கூடாது தானே. நல்லா இல்லைன்னு தெரிஞ்சிச்சுன்னா வாங்கினது அவங்க தப்பு தான், சரிங்களா. அப்புறம் கொலாபரேஷன் கேட்டதா அவங்க வந்து சொல்கிறாங்க, சரஸ்வதி பொட்டிக் அவங்க வந்து சொல்கிறாங்க. ஆனால் இவங்க சொல்கிறாங்க நான் கொலாபரேஷன் கேட்கவே இல்லை அப்படின்னு. நான் வந்து எந்த பேஜுக்குமே நான் வந்து ஓனாக தான் பண்ணுறேன், நான் யாருக்குமே வந்து கொலாபரேஷன் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு. எல்லாருக்குமே தெரியும் கொலாபரேஷன்னா என்ன அப்படின்றது. இவங்களோட வீடியோ வந்து அவங்க சேனல்லையும் தெரியுது, சரிங்களா. இது மூலமாக அவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபர் இந்த மாதிரிலாம் இன்க்ரீஸ் ஆவாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் தான். அவங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சாரி நல்லா இல்லை, சாரி நல்லா இல்லைன்ட்டு உங்கள் ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க, ரெஸ்பான்ஸ் இல்லை. இவங்களுக்கு இது பண்ணியிருக்காங்க, மெசேஜ் போட்டிருக்காங்க, ரெஸ்பான்ஸ் இல்லை. திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணியிருக்காங்க. கால் பண்ணதுக்கப்புறம் ஒருத்தர் வந்து கால் அட்டன் பண்ணி பேசியிருக்காரு. நான் வந்து அவங்களோட பிரதர்னு சொல்லி ப்ளஸ் பேசின வந்து அவங்கள வந்து எப்படின்னா டபுள் மீனிங்கில் திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ரீல்ஸ்லாம் நல்ல குடும்பத்து பொம்பளைங்க போட மாட்டாங்க. யாரை திட்டிருக்காங்கன்னா ரிஹானா இருக்காங்க இல்லையா, ரிஹானா வந்து சரஸ்வதி பொட்டிக்கோட அண்ணேனா தம்பியோன்னு சொல்லிட்டு ஒரு பாய் வந்து பேசியிருக்காங்க. பேசி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து யார், நீங்கள் வந்து சாரி நல்லா இல்லையா, நல்லா இருக்கிறவங்க யாருமே நல்ல குடும்பத்தில் பிறந்தவங்க யாருமே வந்து ரீல்ஸ் போட மாட்டாங்க, இந்த மாதிரிலாம் ரீல்ஸ் போட நீங்கள் இந்த மாதிரி ரீல்ஸ் போடுறீங்க அப்படி இப்படின்னு உங்களை வந்து ரொம்ப வந்து டபுள் மீனிங்காக திட்டிருக்காங்க. அப்புறம் வந்து உங்களை ப தெரியும், நான் நியூஸில் பார்த்துருக்கேன் அப்படி இப்படின்னு. ஆக்சுவலாக அவங்க இவங்களும் வந்து மெசேஜ் போட்டதுக்கப்புறம் இவங்க வந்து சரஸ்வதி பொட்டிக்கு வந்து ரிஹானா அவங்களோட பழைய நியூஸ் ஒன்று போயிருந்துச்சு, ஒரு ஃபோர்ஜரி கேஸ் மாதிரி இருந்தது. அது வந்து ஃபேக், ஆனால் ஓகேவா, ஃபேக் நியூஸ். அதை வந்து இவங்க வந்து இவங்களை பிளாக் பண்ணிட்டு வந்து ஸ்டோரியாக வச்சிருக்காங்க. இதை பார்த்து கடுப்பானா ரிஹானா என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா லைவை போட்டு ரொம்ப திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்க்கும்போது நம்மளுக்கே என்னடா இப்படி திட்டுறாங்களே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இவங்க வந்து ஏன் இப்படி பண்ணீங்க, ஆனால் அந்த இடத்துல அவங்க பண்ணணும் தப்பு தான். ஏன் அப்படின்னா உங்களை ஒருத்தவங்கள வந்து இந்த மாதிரி ஸ்டோரி போட்டது சரி, ஸ்டோரி போட்ட வரைக்கும் ஓகே, ஆனால் இப்போ டபுளாக பேசுனது ரொம்ப தப்பு. ஸோ அவர் அந்த அவங்க தான். ஆனால் வந்து இதுக்கு வந்து சரஸ்வதி பொட்டிக்கு அவங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஏன்னா பேசுனது வந்து இந்த பாய் தான், ஓகேங்களா. இவங்க என்ன ரிஹானா என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படி ஒரு விஷயம் பேசுறது எப்படி மற்றவங்களுக்கு உன்னோட ஸ்டாஃப்க்கு எப்படி தெரியாமல் இருக்கும், நீ சொல்லாமல் எப்படி அவங்க பேசுவாங்க அப்படின்ற மாதிரி எப்படின்னா லைவ் போட்டு ரொம்ப அதுங்களுக்கு அந்த கேப்பில் என்ன ப்ரொமோஷன் நிறையவே வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அந்த இது எப்படி மாறுச்சு அப்படின்னா, நீ ப்ரொமோஷனுக்காக தான் இப்படி வந்து ரொம்ப சீப்பாக வந்து பிஹேவ் பண்ணுற, ப்ரொமோஷனுக்காக தான் நீ வந்து அவங்கள குறை சொல்லி வந்து இது பண்ணுற அப்படின்னு நிறைய கான்ட்ரவர்சி அவங்க மேலே வந்துச்சு. சிலர் வந்து அவங்கள தெரியாதவங்களுக்கு கூட சப்போர்ட்டர்ஸ் நிறையாவே வர ஆரம்பிச்சாங்க. ஆமாம் நானும் ஏமாந்தேன் நானும் ஏமாந்தேன் நிறைய பேர் வந்து என்னென்னத்தையோ ஸ்டோரியை கிளப்பிட்டு சும்மா கடந்த சங்க ஊதி விட்டான் ஆண்டின்ற மாதிரி சும்மா கடந்த அம்மாவை போய் தேவையில்லாமல் பாவம் வந்து அவங்க லைஃப்பில் உண்மையாகவே அவங்களுக்கு என்ன நடந்துச்சா, சரஸ்வதி போட்டி அவங்க லைஃப்பில் என்ன நடந்துச்சு நடக்கலன்னு தெரியுமா தெரியாதா, இல்லை இவளுகளாக கிளப்பி விட்றாங்கன்னு தெரியல. அதை எதை சொல்லி அந்த அம்மாவை எதையோ சொல்ல, இந்த அம்மா சும் தவளை தாவாயில் கிடக்கிற மாதிரி சும்மா இருக்காமல் போய் இன்டர்வியூன்ற பேரில் பல சேனலில் வந்து ரொம்ப வந்து இதாக பேசியிருந்தாங்க. அது வந்து எனக்கு கேட்டால் ரொம்ப ஒரு தப்பான விஷயம். நான் சப்போர்ட் பண்ணவே இல்லை, இப்பயும் சொல்கிறேன், நான் அவங்கள சப்போர்ட் பண்ணலை. ஆனால் இவங்க திட் லைவ் போட்டு திட்டின வரைக்கும் ஓகே, ஏன்னா இவங்களை பேசியிருக்காங்க, அவங்களும் பேசினாங்க, சரியாக போச்சு சரிங்களா. நானுமே அந்த ஆடியோஸ்லாம் கேட்டேன், ரொம்ப தப்பாக தான் இருந்தது. அது வந்து உண்மையாகவே ரொம்ப தப்பு தான், திட்டினது சரியாக போச்சு. ஆனால் அவங்கள வந்து தனிப்பட்ட முறையில் வந்து போய் இவங்க இப்படி இந்த உங்கள் ஹஸ்பண்ட் அந்த மாதிரி வந்து பேசினது வந்து ரொம்ப தப்பு. உங்களுக்கே தெரியும் என்ன நடந்துச்சுன்னு. அப்போது இவ்வளோ தப்பு பண்ணும்போது ஒரு சேனலில் வீடியோ பார்த்த உடனே அவங்க சரஸ்வதி பொட்டிக்கு அவங்க வந்து அந்த வீடியோ வந்து ஸ்ட்ரைக் அடிச்சிட்டாங்க. ஸ்ட்ரைக் அடித்த கடுப்பில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இதுவும் வந்து ஒரு சில குறிப்பிட்ட பேஜில் மட்டும்தான், எல்லா சேனல்லையும் அது போடவே கிடையாது சரிங்களா. அப்போது மறுபடியும் இன்னும் ரெண்டு மூணு இன்டர்வியூ கொடுத்து அந்த இன்டர்வியூ வந்து பயங்கர வைரலாக போகுது. ரெண்டு நாள்லேயே ரெண்டு லட்சம் வியூஸ் மூணு லட்சம் வியூஸ்னு பயங்கரமாக வியூஸ் பிச்சுக்குது. ரொம்ப ஷேரும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க எல்லாருமே சரிங்களா. அவங்களோட பேஜ்லையுமே அதை ரீக்ரியேட் பண்ணி அவங்க நேம் சொன்னால் தானே ஸ்ட்ரைக் அடிக்கிறாங்க, அவங்க ப்ரொஃபைல் வச்சா தானே ஸ்ட்ரைக் அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஏ இமேஜ் அதுன்னு சொல்லிட்டு அத்தான் பொட்டின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ரொம்ப மோசமாகவே திட்டியிருந்தாங்க. திட்டிருந்தது நம்மளை பார்க்க அவங்கள பிடிக்காதவங்களுக்கு அது ஹாப்பியாக இருந்திருக்கும், பிடிச்சவங்களுக்கு அது கடுப்பாகி நீ வந்து ப்ரொமோஷனுக்காக தான் அந்த மாதிரி சீப்பாக பிஹேவ் பண்ணுற அப்படி இப்படின்னு. அதே மாதிரி அவங்களுக்கு இவங்க அனுப்ப அந்த பாய் பேசினாங்க இல்லையா, அந்த மேன் பேசின வீடியோ இருக்கு இல்லையா, அந்த வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் கேட்டவங்க வந்து ரிஹானாவுக்கு தான் சப்போர்ட் எல்லாமே. நானுமே ரிஹானாவுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தேன். அந்த பையன் பேசினதுக்கு நீங்கள் பேசினது கரெக்ட் தான், சூப்பர் சிஸ்டர், பரவாயில்ல. இதை விட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் நிறைய சேனலை பாருங்கள், ஆப் அகேன்ஸ்ட் வீடியோங்கிறதே இருக்காது. எல்லாரும் சோஷியல் மீடியாவில் பயப்படுற ஒரு விஷயத்த ரிஹானா மட்டும் பயப்படாமல் துணிஞ்சு பண்ணாங்க. அதுதாங்க பெரிய மாசான விஷயம். ஏன்னா யாராக இருந்தாலுமே அவங்கள வந்து குறை சொல்றதுக்கு பயப்படுவாங்க. அப்படியே குறை சொல்லி வீடியோ போட்டாலும் அவங்க வந்து ஸ்ட்ரைக் அடிச்சு அந்த வீடியோவை அழிச்சிருவாங்க. சாரி நல்லா இல்லைன்னு சொன்னாவே அதை வந்து அழிச்சிருவாங்க. ஆனால் அதுக்கு மத்தியில் இவங்க வந்து பயங்கரமாக துணிஞ்சு இப்படித்தான் அப்படித்தான் அவங்களே சீண்டி பார்த்த ஒரே ஒரு நபர் அப்படின்னா ரிஹானா மட்டும்தான். ஏன்னா அவங்க தான் பயங்கரமாக சீண்டி பார்த்தாங்க. ஆக்சுவலாக நானே வந்து எக்ஸ்போ நல்லா இல்லைன்னு சொன்னதுக்கு எனக்கு வந்து ரெண்டு லேடிஸ் வந்து என் இமேஜ் எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அது போட்டு பேட் வேர்டு பேசி ரொம்ப நீ யார் அவங்கள பேசுறதுக்கு வைக்கிறதுக்குன்னு என்னை ரொம்ப இதாக பேசியிருந்தாங்க. உன் மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ண போகிறேன் அப்படி இப்படின்னு. நான் என்னடா தப்பு பண்ணேன், சாரி எக்ஸ்போ போயிருந்தேன் நல்லா இல்லைன்னு தான் நான் சொன்னேன், அதுக்கு ஸ்ட்ரைக் அடிச்சாங்க, ஏன் ஸ்ட்ரைக் அடிக்கிறீங்கன்னு கேட்டிருந்தேன். இதுக்கு எதுக்குடா நம்மளை வந்து சேனல்லாம் இது ஸ்ட்ரைக் அடிச்சாங்க, நம்ம கோவத்தில் திட்டணும், இதுக்கு எதுக்கு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு நம்ம என்னடா பண்ணோம்? சரி ஓகே அப்படியே இது பண்ணாலும் பார்த்துக்கலாம், நம்ம என்ன தப்பு பண்ணோம்? இது வந்து எல்லாரும் சோஷியல் மீடியாவில் எல்லாருமே வந்து குறைய வந்து அவங்களோட குறைகளை சொல்ல தான் செய்கிறாங்க. அப்படித்தான் நானும் சொன்னேன். சொன்னது ஒரு குத்தம்னு சொல்லிட்டு இவ்வளோ இதா அப்படின்னு அந்த லேடிஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அசிங்க அசிங்கமாக என்னை திட்டி என் ஃபேமிலி திட்டி ரொம்ப ஒரு மாதிரி பேசியிருந்தாங்க. அதுவே எனக்கு அவ்வளோ ஹர்ட் ஆச்சு. என்ன இந்த இந்த அளவுக்கு உங்களாம் பேசுறது யார் அப்படின்னு நானும் கூட ஒரு வீடியோ போட்டதுக்கப்புறம் உடனே அந்த லேடியை வந்து நாங்கள் திட்டலை வைக்கல அப்படின்ற மாதிரி. ஏன்னா எனக்கே அது பிளாக்மெயில் தான். நான் எவ்வளோ வீடியோ போட்டிருக்கேன், எந்த வீடியோக்குமே அந்த மாதிரி பிளாக்மெயில் பண்ணது கிடையாது. நான் இந்த சரஸ்வதி போட்டிக்கு இருக்காங்க இல்லையா, அவங்கள பற்றி பேசினதுக்கு மட்டும்தான் எனக்கு வந்து அவ்வளோ பெரிய பிளாக்மெயிலே வந்துச்சு. அப்போவே எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, ஒருவேளை இவங்களோட தான் இருக்கும் போல அப்படின்ட்டு. அதே மாதிரி தாங்க இருந்துச்சு இவங்க ரிஹானா அவங்களுக்கு. ஆனால் அது ஆனால் ரிஹானா பண்ணது நான் கரெக்ட்னு சொல்லவே மாட்டேன். ஏன் அப்படின்னா பர்சனல் அட்டாக் பண்ண தப்பு. ஆனால் அதே தான் இவங்களும் உங்களுக்கு பண்ணியிருந்தாங்க சரிங்களா, பண்ணுனாங்க. பட் அவங்க ஸ்டேட்டஸாக போட்டது இவங்களும் வந்து நீ வந்து பொதுவாக திட்டிருந்தா மனசாரி இருக்கும், குறிப்பிட்டு இது இது இல்லை இது இல்லை அவங்க ஹஸ்பண்டை பேசி அதுதான் ஒரு மாதிரி வந்து நம்மளுக்கு பார்க்கலே வந்து நம்ம வந்து எனக்கு பர்சனலாக வந்து ஒருத்தவங்களை பிடிக்காட்டியும் அந்தளவுக்கு பேசக்கூடாது அப்படின்றது தோணுச்சு. ஆனால் இவங்களை பேசுனது, இவங்க பண்ணினதுக்கு அந்த பையனை அவங்க என்ன வேணால் பண்ணியிருக்கலாம், சரிங்களா? ஏன்னா நீ எப்படி என்னை பர்சனலாக அட்டாக் பண்ணுவ, சரி நல்லா இல்லைன்னு தானே சொன்னேன், அதுக்காக நீ வந்து என் கேரக்டர்லாம் அந்த மாதிரி பேசுறேன்னு இவங்க கண்டிப்பாக அவங்க பேசியிருக்கலாம். அதை விட்டுட்டு இவங்க இன்டர்வியூ கொடுத்தது மட்டும் தான் நான் தப்பு. லைவ் போட்டுட்டாங்க எல்லாம் ஓகே, கோவத்தில் இருக்கு, ஏதோ ஒரு ஆதங்கத்தில் பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இன்டர்வியூ கொடுத்தது என்ன கேட்டால் தப்புங்க. மற்றபடி நான் வந்து எதையுமே நான் தப்பாகவும் யாருக்கும் சப்போர்ட் பண்ணி பேசலை. இப்போ நான் வந்து சரஸ் அத்தான் புட்டிக்கு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியும் பேசலை, ரிஹானா அவங்கள வந்து ஹர்ட் பண்ணியும் பேசலை, சரிங்களா? நீங்கள் வந்து தப்பாக அதை புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் சொன்ன விதம் இதுதான், சரிங்களா? இப்போ அந்த பையன் பேசுனதுக்கு ரிஹானா வந்து அந்த பையனை திட்டிருக்கலாம், இல்லை இவங்களை திட்டிருக்கலாம். அதை விட்டுட்டு இன்டர்வியூ கொடுத்து அதை வந்து தம்ப்ளைன் ஒவ்வொரு ஒரு மாதிரி வச்சு அவங்கள வந்து பர்சனலாக வந்து அட்டாக் பண்ணது மட்டும்தான் நான் தப்பு, வார்த்தைகளால் இது பண்ண பேசுறது வந்து தப்பு அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லியிருந்தேன். அதை வந்து நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவ்வளோ ஹேட்டர்ஸ் எனக்கு அக்கா உங்களை எனக்கு பிடிக்கும், ஆனால் நீங்கள் இப்படி சப்போர்ட் பண்ணி பேசுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை, நீங்களாம் அப்படி சப்போர்ட் பண்ணி பேசுவீங்க அப்படி இப்படின்னு கடைசியில் நானே வெறுத்து போய் அந்த வீடியோ வந்து அழிச்சிட்டேன். அந்தளவுக்கு பண்ணி விட்டீங்க. நான் வந்து பொதுவான ஒரு கருத்தாக தான் சொன்னேன், சரிங்களா? அவங்க மேலேயும் தப்பு தான், சரிங்களா? ஆனால் அதுக்கு இவங்களுக்கு இவங்களுக்கு வந்து அவமானம் ஏற்பட்டுச்சு, ஓகேங்களா? நம்ம அத்தான் போட்டி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஏற்பட்டது அவமானம். ஆனால் நம்ம ரிஹானா இருக்காங்க இல்லையா, அவங்க அவ்வளோ அழுதுருந்தாங்க. அந்த லைவ் பார்க்க பாவமாக இருந்துச்சு. அவங்களோட இன்ஸ்டா பேஜே வந்து அழிச்சிட்டாங்க, அதையும் தெரிஞ்சு.